எல்லாருக்கும் வணக்கம் என்னோட ஸ்ரீகாந்த் ஹரிஹரன் இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா நடைய நான் இங்க வந்து பேசுறதுக்கு ரொம்ப ரொம்ப பயமா இருக்கு ஆனா முதல்ல இப்படி ஒரு பெரிய பெரிய வாய்ப்பு கிடைச்சதுக்கு நெல்சன் சார் எங்க இருக்கீங்க தெரியல பட் ரொம்ப ரொம்ப நன்றி நம்பி இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு அது எவ்வளவு நன்றி சொன்னாலும் போதாது அண்ட் இதுல வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சாங் ஒரு மெலடி மாதிரி ஒரு சாங் பண்ண கிடைச்சது என்னோட ஒரு பெரிய பாகியமா இட்ஸ் பிக் பிளெஸிங் ஸோ எனக்கு ஐ ஜஸ்ட் ஹேவ் டு தேங்க் லாட் ஆஃப் பீப்புள் ஸோ ஒலிம்பியா மூவிஸ் ரச்சன் அதே மாதிரி இதோட நம்ம ஸ்பெஷலான ஸ்டார் அதர்வா சார் அண்ட் நிமிஷா மேம் அண்ட் எவ்ரி ஒன் ஹூஸ் ஹியர் ஆன் த டயஸ் என்னோட கூட கம்போஸ் பண்ண நல்லா சிங்கர் ஃப்ரெண்ட்ஸ் சத்யானா ஆகாஷ் சஹீஷ் சிவா அண்ட் பிரவீன் சவி அண்ட் இந்த பாட்டோட பியூட்டிஃபுல்லான வார்த்தைகள் வரிகள் கொடுத்த கார்த்திக் நேதா சார் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு லரிசிஸ்ட் அண்ட் ஐம் வெரி வெரி ஹாப்பி தட் எனக்கு அவர் கூட ஒரு சாங் இப்படி பண்ண முடிஞ்சதில்ல அண்ட் அதெல்லாம் மீறி எனக்கு இதுக்கு வந்து இது ஒரு ஒரு வழி தோர்ந்து தந்தது வந்து இஸ் ஆர் டியஸ்ட் லவ் ஃபா மேம் அண்ட் பத்திமா மேம் ஹூ ஐ ஹவ் வித் அஸ் மீடியா மேசன் ஸோ தேங்க்யூ ஃபார் திஸ் பிக் ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் தேங்க்யூ திங்க் மியூசிக் இந்த படத்தில் இருக்க எல்லா க்ரூ அண்ட் எவ்ரி ஒன் ரொம்ப ரொம்ப நன்றி இது ஒரு முதல் வாய்ப்பு ஸோ ஐ ஹோப் கொஞ்சம் ஜஸ்டிஸ் பண்ணியிருக்கேன்னு ஒரு ஒரு ப்ரேயரோடு நான் இந்த சாங் ஷேர் பண்ணுறேன் ஸோ ஐ ரியலி ஹோப் இது எல்லாருக்கும் பிடிக்கும்னு அண்ட் இதுக்கெல்லாம் எனக்கு இது இது வரைக்கும் பாடுறதுக்கு வாய்ப்பு தந்த எல்லாம் கம்போசர்ஸ் பிகாஸ் அப்படி தான் எனக்கு இந்த ஒரு சென்னையில் ஒரு மியூசிக் ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிருக்கு ஸோ ஐம் வெரி கிரேட்ஃபுல் டு ஈச் அண்ட் எவ்ரி மியூசியன் ஹூ கேவ் மி அ சாங் டு சிங் அண்ட் அதே மாதிரி ரொமான் சாருக்கு ரொம்ப நன்றி பிகாஸ் அவர்கிட்ட கொஞ்சம் சூப்பர்வைசர் அந்த மாதிரி நிறைய ஒர்க் பண்ணி கேண்ட லாட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் ஸோ எனக்கு ஒரு மானசிக குரு மாதிரி அவர் ஸோ எனக்கு அதுவும் ரொம்ப ரொம்ப கிரேட்ஃபுல் டு ஹிம் ஃபார் ஆல் தட் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் இந்த சாங் என்னோட கூட பாடின சிங்கா சிரீஷா அவங்களும் இருக்காங்க தேங்க்யூ சிரீஷா யூட் லவ்லி ஜாப் அண்ட் என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க சுதர்ஷன் மணி இதோடய என்ஜினியர் இருக்கார் என் ஃபேமிலி அதான் பிக்கெஸ்ட் என்னோடய மியூசிக்கோட பிக்கெஸ்ட் ரீசன் இஸ் மை ஃபேமிலி அம்மா அப்பா அண்ட் மை சிஸ்டர் அக்கா அவங்களும் இந்த சாங்கில் பர்ஃபெக்ஷன் வாசிருக்காங்க ஸோ அவங்க எல்லாரும் இங்கே வந்திருக்காங்க ஸோ ஐ மைட் ஹேவ் மிஸ்ட் எ கப்புள் ஆஃப் பீப்புள் தெரியல நடுங்கியிருக்கே அதனால தெரியல மன்னிச்சிக்கோங்க ஃபேமஸ் டெனி ஒன் பட் ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது வெரி கிரேட்ஃபுல் அண்ட் ஐ டோன்ட் வாண்ட் டு டேக் மச் ஆஃப் த டைம் ஸோ தேங்க் யூ எவ்ரி ஒன் அண்ட் ஐ ஹோப் யூ என்ஜாய் திஸ் சாங் அண்ட் த மூவி அண்ட் எல்லா எல்லாேருக்கும் பெஸ்ட் விஷஸ் உங்களுக்கும் பெஸ்ட் விஷஸ் தேங்க்யூ ஸோ எல்லாேருக்கும் வணக்கம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸ்ரீகாந்த் நிறைய விஷயம் சொல்லிட்டார் ஏன்னா எனக்கு நானும் நானும் அதே ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கேன் எல்லாேருக்கும் நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நில்சன் சாருக்கு டிஎன்இ டீமுக்கு எம்எம்க்கு எல்லாருக்குமே மரமார்ந்து நன்றி தேங்க்யூ ஸோ மச் இன்னும் இது இது ஒரு தொடக்கம் தான் அண்ட் இந்த பாடல் வந்து ரொம்ப க்ளோஸ் டு மை ஹார்ட் ஏன்னா இந்த பாடல் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஒரு ஹியூமன் பாடி ஒரு எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான மியூசிஷியன் கே எஸ் சித்ராமா அந்த பாடலை பாட்டுருக்காங்க அந்த பாடலும் வந்து இந்த படத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல இடம்பெறுது இந்த பாடல் கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு பிடித்த பாடலாக இருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாரும் இந்த ஆல்பம் சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த மூவிக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அனைவருக்கும் வணக்கம் என் பேர் பிரவீன் சேவி பதினாலு வருஷமாக நான் சென்னையில் இருக்கேன் வந்தோரை வாழ்வைக்கும் சென்னை எனக்கு ஒரு உதாரணம் நான் தான் என்ன இத்தனை வருஷமாக எனக்கு ஆதரவு கொடுத்த எல்லாேருக்கும் இது வந்து ஒரு ஸ்டேஜ் ஆஃப் கிராட்டிடியூட் தான் எனக்கு எனக்கு வெறும் கிராட்டிடி தான் இருக்குது ஸோ அஜெஸ் மோட் அ தேங்க் ஃபியூ பீப்பிள் ஃபஸ்ட் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ராஃபா மேம் அண்ட் என்கத்தியமா மேம் நம்மளுக்கு வந்து நிறைய பேருக்கு தூணாக இருந்திருக்கீங்க தேங்க்யூ ஸோ மச் ஃபர் த ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் முக்கியமாக நெல்சன் சார் என்னை பயங்கரமாக புழிஞ்சு எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி இட் வாஸ் அ பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் டு கொலாபரேட் வித் நெல்சன் சார் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் தப்பர்ச்சுனிட்டி எல்லா காஸ்ட் க்ரூ மை க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ரமேஷ்லாம் இருக்கீங்க அண்ட் லாட் ஆஃப் தெம் ஐ அட்மர் அண்ட் ரெஸ்பெக்ட் அலாட் அண்ட் உங்களுக்கு உங்களோட இந்த ப்ராஜெக்டில் இருக்கிறதுக்கு ரொம்ப வெரி கிரேட்ஃபுல் இந்த பாட்டில் ஒர்க் பண்ண எல்லாேருக்கும் நான் கண்டிப்பாக சொல்லணும் அருமையான வரிகள் எழுதின உமாதேவி தேவி தேங்க் யூ ஸோ மச் அம் அ பிக் ஃபேன் ரொம்ப அழகாக எழுதிருக்கீங்க கான் வெயிட் ஃபார் யால் டு ஹியர் இட் இந்த பாட்டை பாடின ஸ்வேதா மோகன் அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஷே சங் இட்ஸ் ஸோ பியூட்டிஃபுல்லி தேங்க்ஸ் ஃபார் ப்ரிங் திஸ் சாங் டு லைஃப் எனக்கு பேக்கிங் ஓக்கல்ஸ் நிறையா இந்த பாட்டில் நிறைய ஹார்மனிஸ் இருக்கும் அதில் பாடுற ஒவ்வொருத்தரும் நான் தேங்க் பண்ணும் ஸ்ரீதர் ரமேஷ் ஷிவ் சுந்தர் ஃபாத்திமா அலிஷா ரம்யா தேங்க் யூ ஸோ மச் இந்த பாட்டில் கிட்டார் வாசித்த நவீன் சாம்சன் அண்ட் நவீன் நேப்பியர் ஹூப்ளேத் த பேஸ் தி ஆர் லைக் த லைஃப் லைன் ஆஃப் த சாங் அண்ட் பாட்டை மிக்ஸ் மாஸ்டர் பண்ண சுஜித் ஸ்ரீதர் அண்ட் விஷ்ணு அண்ட் ரெக்கார்டிங் என்ஜினியர் அனீஷ் மோகன் யா அண்ட் என்னோடய மென்டாஸ் நான் சிங்கப்பூர்லேருந்து பிறந்து வந்தது இங்கே வரதுக்கு முன்னாடி வந்து நிறையா மியூசிஷியன்ஸ் எனக்கு மென்டோவராக இருந்திருக்காங்க ஸோ ஐ ஓ திஸ் டு தென் இங்கேயும் நிறையா வந்து நிறைய கற்றுக்கிட்டு இருக்கேன் ஸோ ஐ ஒன் ஐ தேங்க் ஹூ ஹஸ் ஒர்க் வித் மீ இத்தனை வருஷமாக மை ஃபேமிலி மை ஒய்ஃப் அண்ட் மை கிட்ஸ் அண்ட் மை ஃபேமிலி இன் சிங்கப்பா அண்ட் எவ்ரிவான் ஐ லவ் யூ ஆல் ஸோ மச் இத்தனை வருஷமாக என் மேலே நம்பிக்கை வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃபார் நாட் கிவிங் அப் அண்ட் லாஸ்ட் பன் லீஸ்ட் ஐ லைக் டு தேங்க் மை செல்ஃப் ஃபார் த ஹார்ட் ஒர்க் ஐ புட் டு கம் ஹியர் டுடே ஸோ தேங்க் யூ ஆல் ஸோ மச் லவ் யூ ஆல் அனைவருக்கும் வணக்கம் என் பேர் பிரவீன் சைவி பதினாலு வருஷமாக நான் சென்னையில் இருக்கேன் வந்தோரை வாழ்வைக்கும் சென்னை எனக்கு ஒரு உதாரணம் நான் தான் அண்ட் இத்தனை வருஷமாக எனக்கு ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் இது வந்து ஒரு ஸ்டேஜ் ஆஃப் கிராட்டிடியூட் தான் எனக்கு எனக்கு வெறும் கிராட்டியூட் தான் இருக்குது ஸோ அஜெஸ்ட் மோட் தேங்க் ஃபியூ பீப்புள் ஃபர்ஸ்ட் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த லாஃபா மேம் எனக்கு பத்தியமா மேம் நம்மளுக்கு வந்து நிறைய பேருக்கு தூணாக இருந்திருக்கீங்க தேங்க்யூ ஸோ மச் ஃபார் த ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் முக்கியமாக நெல்சன் சார் என்னை பயங்கரமாக புழிஞ்சு எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி இட் வாஸ் அ பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் டு கொலாபரேட் வித் நெல்சன் சார் ஸோ தேங்க்யூ ஸோ மச் த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லா காஸ்ட் க்ரூ மை க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ரமேஷ்லாம் இருக்கீங்க அண்ட் அலால் ஆஃப் தெம் ஐ அட்மயர் அண்ட் ரெஸ்பெக்ட் அலாட் அண்ட் உங்களுக்கு உங்களோட இந்த ப்ராஜெக்டில் இருக்கிறதுக்கு தெரிஞ்சுக்க ரொம்ப ரொம்ப வெரி கிரேட்ஃபுல் இந்த பாட்டில் ஒர்க் பண்ண எல்லாேருக்கும் நான் கண்டிப்பாக சொல்லணும் அருமையான வரிகள் எழுதின உமாதேவி தேவி மேடமுக்கு தேங்க்யூ ஸோ மச் ஐம் அ பிக் ஃபேன் ரொம்ப அழகாக எழுதிருக்கீங்க கான் வெயிட் ஃபார் யால் ரி ஹியர் இட் இந்த பாட்டை பாடின ஸ்வேதா மோகன் ரொம்ப ரொம்ப நன்றி ஷே சங் இட்ஸ் ஸோ பியூட்டிஃபுல்லி தேங்க்ஸ் ஃபார் புயங் திஸ் சாங் டு லைஃப் எனக்கு பேக்கிங் ஓக்கல்ஸ் நிறையா இந்த பாட்டில் நிறைய ஹார்மோனிஸ் இருக்கும் அதில் பாடுற ஒவ்வொருத்தரும் நான் தேங்க் பண்ணும் ஸ்ரீதர் ரமேஷ் ஷிவ் சுந்தர் ஃபாத்திமா அலிஷா ரம்யா தேங்க் யூ கை ஸோ மச் இந்த பாட்டில் கிட்டார் வாசன் நவீன் சாம்சன் அண்ட் நவீன் நேப்பியர் கூப்பிட் த பேஸ் தி ஆர் லைக் த லைஃப் லைன் ஆஃப் த சாங் அண்ட் பாட்டை மிக்ஸ் மாஸ்டர் பண்ண சுஜித் ஸ்ரீதர் அண்ட் விஷ்ணு அண்ட் ரெக்கார்டிங் என்றனியா அனீஷ் மோகன் யா அண்ட் என்னோட மென்டாஸ் நான் சிங்கப்பூர்லேருந்து பிறந்து வந்தது இங்கே வரதுக்கு முன்னாடி வந்து நிறைய மியூசிஷியன்ஸ் எனக்கு மென்டாராக இருந்திருக்காங்க ஸோ ஐ ஓ ஓ ஓ ஓ ஓதிஸ் டு தெம் இங்கேயும் நிறையா வந்து நிறைய கற்றுக்கிட்டு இருக்கேன் ஸோ ஐ ஒன்ட் தேங்க் எவ்ரிவான் ஹூ வாஸ் ஒர்க் வித் மீ இத்தனை வருஷமாக மை ஃபேமிலி மை ஒய்ஃப் அண்ட் மை கிட்ஸ் அண்ட் மை ஃபேமிலி இன் சிங்கப்பூர் அண்ட் ஐ லவ் யூஆல் ஸோ மச் இத்தனை வருஷமா ஏமெல்லாம் நம்பிக்கை வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃபார் ஆர் கிவிங் அப் அண்ட் லாஸ்ட் பட் அட் லீஸ்ட் ஐ லைக் டூ தேங்க் மை செல்ஃப் ஃபார் த ஹார்ட் ஒர்க் ஐ கம்ப்ளீட் டுடே ஸோ தேங்க்யூ மச் லவ் யால் தேங்க் யூ எல்லாருக்கும் வணக்கம் இவ்வளோ பெரிய ஸ்டேஜ் இவ்வளோ பெருமன்னால் என்ன பேசுறதுன்னு தெரில பட் ஐ லைக் டு தேங்க் ஃபர்ஸ்ட் மீடியா மெர்சன்ஸ்லேருந்து ஐ லைக் டு தேங்க் பிகாஸ் என்றைக்குமே ரோஃபா மேம் வந்து டேலண்ட்ஸ் கண்டுபிடிச்சி இந்த மாதிரி ஸ்பாட் லைட்டில் போடுறது இட் ஹாஸ் பீன் அ லைஃப் ஸோ தேங்க் யூ ஸோ மச் மேம் ஃபார் என்டர்டூசிங் அஸ் டூ நெல்சன் சார் அண்ட் தேங்க் யூ ஸோ மச் சார் நீங்கள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ட்ரெஸ் பண்ணி எங்கள் எல்லாேருக்கும் கொடுத்தது கேண்ட் ஒண்டர்ஃபுல் டீம்மேட்ஸ் கேஸ்ட் அண்ட் குரூ அதர்வைஸ் சார் ரெண்டு நிமிஷம் மேம் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் லெட்டிங் அஸ் டூ திஸ் அண்ட் முக்கியமாக இந்த நேரத்தில் வந்து ரொம்ப வருஷம் வெயிட் பண்ணி இந்த மாதிரி மியூசிக் டேரக்டர் ஆகணும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு வந்து ஜிப்ராம் சார் மாதிரி ஒரு மியூசிக் டேரக்டரோட வந்து ஒரு பெரிய ஆனர்னு நினைக்கிறேன் தேங்க் யூ ஸோ மச் சார் தேங்க் யூ ஸோ மச் தேங்க்யூ ஒரே ஒரு ஸ்பெஷல் பர்சன்க்கு நான் இந்த டைமில் ரொம்ப தேங்க் பண்ண விரும்புகிறேன் நான் சூப்பர் சிங்கர் பாடிட்டு இருந்தப்போ என்னோடய ஃபேனாக இன்ட்ரடியூஸ் ஆனாங்க சீதா பாட்டி ஃப்ரம் யூஎஸ் இன் கேரளா டூ மந்த்ஸ் பேக் தான் அவங்க இறந்தாங்க அண்ட் அவங்க கூட இந்த நிமிஷம் நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சேன் இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ஸோ அவங்களுக்கு தேங்க்யூ ஸோ மச் பாட்டி என் முதல் ஸ்டுடியோ செட்டப் வாங்கி கொடுத்தது நீங்கள் ஸோ அதுக்கு தேங்க்ஸ் அம்மா தேங்க்ஸ் புனியாக்கா தேங்க்ஸ் ஃபார் சிங் திஸ் நான் நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் முத்தமிழ் பிரதர் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் லிரிக்ஸ் Sorry, Rumma Nawasan. Thank you so much.